வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வகுப்பு 8 இயல் 4க்கான இலக்கண பகுதி வேற்றுமை. வேற்றுமையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேற்றுமை அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய பூக்களை பாருங்கள். இந்த பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? நம்ம பொதுவாக எப்படி சொல்லுவோம்? பூக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது எதிலிருந்து வேறுபடுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும், இல்லை அதனுடைய வண்ணங்களில் வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? வேற்றுமை. ஆனால் பார்க்குறதுக்கு அது எல்லாமே பூக்கள் தான். ஆனால் அதுலேருந்து சில சில வித்தியாசங்கள் மூலமாக அதை நம்ம வந்து வேற்றுமைப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து சொல்லில் பார்த்தோன்னா, இப்போ பாருங்கள், ராமன் கண்டான், ராமனை கண்டான். இப்போ இதில் ரெண்டுலேயுமே என்ன வருது? ராமன் வருது, இதுலேயும் ராமன் வருது. அங்கேயும் கண்டான் இருக்குது, இங்கேயும் கண்டான் இருக்குது. ஆனால் இதுலேருந்து ரெண்டையும் வேறுபடுத்துவது என்னது? இது ராமன் கண்டான், இது ராமனை கண்டான். ஐ அப்படிங்கிற அந்த உருபு வரும்போது அந்த பெயர் சொல்ல வந்து வேறுபாடு வருகிறது. இதற்கு பேர் தான் வேற்றுமை. இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. அதாவது பெயர் சொல் ரெண்டுமே இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ராமன் ராமன் ரெண்டுமே பெயர் சொல்லு தான். ஆனால் அதில் என்ன இருக்குது? பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. இப்போ இதில் பாருங்கள், என்ன பொருள்? ஃபர்ஸ்டில் ராமன் கண்டான். ராமன் வந்து எதையோ பார்த்துருக்கிறார், அதை தான் என்ன சொல்கிறாங்க? ராமன் கண்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இதில் இருக்கக்கூடியது என்னது? ராமனை கண்டான். அப்போ இன்னொருத்தர் ராமனை பார்த்துருக்கிறார். அப்போ ரெண்டுக்கும் உள்ள ரெண்டுமே பெயர் சொல், ஒரே பெயர் சொல்லு தான். ஆனால் அதில் என்னது? அதனுடைய பொருளில் வந்து வேறுபாடு வருகிறது. இதற்கு பேர் தான் வேற்றுமை. அப்போது வேற்றுமை என்றால் என்ன? பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது தான் வேற்றுமை. இப்போ வேற்றுமையினுடைய வகைகள், இந்த வேற்றுமையிலேயே 8 வகைகள் இருக்குது. முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. அப்படி 8 வகையான வேற்றுமைகள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போது விரிவாக பார்க்க போகிறோம். முதலாவது அதனுடைய உருபுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எதன் மூலம் இந்த பொருள், அதாவது இந்த பெயர் சொல் வந்து வேறுபடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதற்குள்ள உருபுகளை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் வேற்றுமைக்கு வந்து என்னென்னா உருபு கிடையாது. ரெண்டாம் வேற்றுமை உருபு என்னென்னா ஐ, அது வந்து செய்யப்படு பொருளாக வரும். மூன்றாவது வேற்றுமையில் வந்து ஆள், ஆண், ஓடு, ஒடு, ஓடு, உடன், இந்த ஐந்துமே மூன்றாம் வேற்றுமையினுடைய உருபுகள். நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு பார்த்தோன்னா கு. ஐந்தாம் வேற்றுமை வந்து இன், இல், அதனுடைய உருபுகள். ஆறாம் வேற்றுமையினுடைய உருபு வந்து அது. ஏழாம் வேற்றுமையினுடைய உருபு வந்து கண், உள், மேல், கீழ். இந்த ஏழுமே ஏழாம் வேற்றுமையினுடைய உருபுகள். எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் கிடையாது. முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. ஆனால் எட்டாம் வேற்றுமை வந்து விழி வேற்றுமையாக வரும். சரியா? இதுதான் அந்த வேற்றுமை உருபுகள். முதல் வேற்றுமையை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலான சொற்றொடர்களில் எழுவாய், செய்யப்படுபொருள், பயனிலை ஆகிய மூன்று உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும். பொதுவாகவே ஒரு சொற்கள் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, சொற்றொடர், சொற்கள் இல்லை சொற்றொடர்னு எடுத்தோம்னா இந்த மூணு விஷயங்களும் அதில் அடங்கி இருக்கும். எதெல்லாம்? எழுவாய், எழுவாய்னா அதனுடைய பெயர்ச்சொல், எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை. இப்போ எழுவாயுடன் இந்த வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது தான் முதல் வேற்றுமை. புரியுதாம்மா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எழுவாய் வந்து பெயர்ச்சொல் வருது, ஆனால் இந்த வேற்றுமை உருபுல நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, இந்த ஐ, ஆல், கூ, அது, கண், இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் எதுவுமே இல்லாமல் வெறும் அந்த பெயர்ச்சொல் தனித்து நின்று, அதாவது ராமன் பார்த்தான் அப்படின்னா அதில் எந்த ஒரு உருபுமே வரல. அதே மாதிரி ராமனை கண்டான்னு சொல்லும்போது அதில் என்ன வேற்றுமை உருபு வருதுன்னு பார்த்தோம், ஐ வருது. அப்போது அந்த ஐ அந்த மாதிரி எந்த ஒரு வேற்றுமை உருபுமே இல்லாமல் அந்த பெயர்ச்சொல், அந்த எழுவாயான தனித்து நின்று ஒரு பொருளை தந்தால் அதுதான் எனது முதல் வேற்றுமை. இப்போ வந்து திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இதில் வந்து திருவள்ளுவர் அப்படிங்கிறது எழுவாய். செய்யப்படு பொருள் என்னது? எதை அவர் செய்யப்படுத்தினாரு? திருக்குறள். பயனிலை என்னது? இயற்றுவது. இதுதான் அதனுடைய சொல்லக்கூடிய அந்த மூன்று உறுப்புகள். இப்போ திருவள்ளுவர் அப்படிங்கிறது எழுவாய், திருக்குறள் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், பயனிலை என்பது இயற்றினார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா பாவை வந்தாள். இப்போ இந்த பாவையில் வந்து எந்த ஒரு வேற்றுமை உருவுமே இல்லை, வெறும் அந்த பெயர்ச்சொல் மட்டும் இருக்கிறனால அது வந்து என்னதுன்னா முதல் வேற்றுமை, அதாவது எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லலாம், முதல் வேற்றுமைன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாம் வேற்றுமை, ரெண்டாம் வேற்றுமை உருபு என்னன்னு பார்த்தோம், ஐ. இப்போ பாருங்க, கபிலர் பரணரை புகழ்ந்தார். இப்போ கேட்கலாம், இங்கே எங்கே ஐ இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. கபிலர் பரணரை வருதா? பரணரை புகழ்ந்தார். அப்புறம் இன்னொன்று பாருங்க, ஃபஸ்ட்டும் வரலாம் ரெண்டாவதும் வரலாம், அதாவது அந்த ஐ உருபு. கபிலரை பரணர் புகழ்ந்தார். இதில் எங்கே ஐ வருது? கபிலரை. அப்போது இதில் வந்து ரெண்டாம் வேற்றுமை உருபு இதில் பயின்று வந்துள்ளது. இவ்விரு தொடர்களையும் கவனியுங்கள். ரெண்டாம் வேற்றுமை உருபு ஐ எந்த பெயருடன் இணைகிறதோ அப்பொருள் அந்த பெயர் தான் செய்யப்படு பொருளாக மாறும். இவ்வாறு ஒரு பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படு பொருள் வேற்றுமை என்றும் கூறுவர். நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்தோம், ரெண்டாவது வேற்றுமை உருபு ஐ, அது வந்து செய்யப்படு பொருளாகத்தான் வரும் அப்படின்னு பார்த்தோம். அப்போது அந்த ரெண்டாம் வேற்றுமை உருபு வந்து அந்த ஐ அப்படிங்கிறது எந்த பெயருடன் இணைகிறதோ அந்த பெயர் தான் செய்யப்படு பொருளாக மாறும். இப்போ ரெண்டாம் வேற்றுமை என்றால் என்னன்னு கேட்டால் என்ன எழுதலாம்? ஒரு பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவது ரெண்டாம் வேற்றுமை உருபு எனப்படும், ரெண்டாம் வேற்றுமை எனப்படும் அப்படின்னு நம்ம எழுதலாம். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ரெண்டாம் வேற்றுமை உருபு ஐ. ரெண்டாம் வேற்றுமை ஐ உருபு அதில் அதை வைத்து அது வந்து 6 பொருள்களில் வரும். ரெண்டாம் வேற்றுமை உருபு ஐ தான். அதில் வந்து 6 வகையான பொருள்களில் இந்த ஐ வேற்றுமை ஐ உருபு வரும். எதெல்லாம்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சிருக்கிற மாதிரி படிக்கலாம். முதலாவது பாருங்க, ஆக்கல். கரிகாலன் கல்லணையை கட்டினான். கல்லணையை, இதில் ஐ உருபு வந்திருக்கு. இப்போ இதை ஏன் ஆக்கல்னு சொல்கிறாங்க? அவர் புதிதாக ஒரு விஷயத்தை செய்து முடித்திருக்கிறார், ஆக்கல் செய்திருக்கிறார். அப்போ அது ஆக்கல். பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். இது வந்து என்னது? ஒழிக்கிறது, அழிக்கக்கூடியது, அதனால அழித்தல் இந்த பொருள் இல்லை வருது. அடைதல். கோவலன் மதுரையை அடைந்தான். மதுரையை அடைதல் அப்படிங்கிற பொருளில் இது வந்திருக்கு. நீத்தல். காமராசர் பதவியை துறந்தார். பதவியை ஐவர் தான். நீத்தல் அப்படின்னா நீக்கிறது, பதவியை என்ன செய்கிறாரு? நீக்கிறார். ஒத்தல். தமிழ் நமக்கு உயிர் போன்றது. ஒப்புமைப்படுத்தி சொல்கிறது தான் ஒத்தல்னு சொல்கிறது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது. உடைமை. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். பெரும் புகழை உடைமைனா நமக்கு சொந்தமாக்கி கொள்வது, அதுதான் உடைமை. இதுதான் ரெண்டாம் வேற்றுமையுடைய அந்த 6 பொருட்கள். அப்புறம் மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஒடு, ஓடு. இது இந்த நான்குமே மூன்றாம் வேற்றுமைக்குரிய உருபுகள். இவற்றில் வந்து ஆள், ஆண் இவை வந்து கருவி பொருள், கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருள்கள்லையுமே வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்கிற நான்கும் வந்து என்னது? வேற்றுமை உருபு. அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாங்கல்ல கருவி பொருள், கருத்தா பொருள், இந்த ரெண்டுமே அதனுடைய பொருள்கள். சரியா? அது எந்த விதமான நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தோம் இல்லையா, ஆக்கல், அடைதல் இதெல்லாம். அந்த மாதிரி மூன்றாம் வேற்றுமைக்குரிய பொருள்கள் எதெல்லாம்னா கருவி பொருள், கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருட்களில் இது வரும். இப்போ கருவி பொருள்னா முதற்கருவி, துணைக்கருவி அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ரெண்டு வகைகள் இருக்குது. கருவி பொருள்னா என்ன?
நம்ம பார்க்கலாம். கருவி பொருளில் ரெண்டு வகை இருக்குது, முதற்கருவி, துணைக்கருவி. இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. அதாவது சொல்லக்கூடிய அந்த கருவியே அது ஒரு பொருளாக மாறுகிறது. இப்போ பாருங்கள், மரத்தால் சிலை செய்தான். இந்த மரம் தான் என்னது கருவியாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த மரமே திரும்ப எப்படி மாறுது? சிலையாக மாறுது. இப்போ கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது என்னது? முதற்கருவி. அப்புறம் துணைக்கருவி பாருங்க, ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. இப்போ மரத்தால் சிலை செய்தான். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? உளியால் சிலை செய்தான். மரத்தில் தான் சிலை செய்ய முடியும், ஆனால் அந்த சிலையை செய்வதற்கு துணையாக இருக்கக்கூடிய கருவி என்னது? உளி. அப்போ ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. இப்போ புரியுதா உங்களுக்கு? உளியால் சிலை செய்தான், அந்த மரத்தில் உளியை பயன்படுத்தி சிலையாக வடிவமைக்கிறார். இது வந்து துணைக்கருவி. மரம் மட்டும் இல்லை, மரத்தோடு கூட இந்த உளியும் பயன்படுகிறது. அப்போ துணைக்கருவியாக எது வருகிறதோ அதுதான் துணைக்கருவி அப்படிங்கிற பொருளில் வருது. கருத்தா பொருள் ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா என இரு வகைப்படும். பிறரை செய்ய வைப்பது ஏவுதல் கருத்தா. இப்போ வந்து கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. பிறரை செய்ய வைப்பது தான் ஏவுதல் கருத்து. அதாவது ஒரு தொழிலை செய்கிறதுக்கு மற்றவங்களை ஏவுறது தான் எனது ஏவுதல் கருத்தா. இப்போ வந்து கரிகாலன் கட்டினார் அப்படின்னா கரிகாலன் தானே கட்டினது கிடையாது, அவருடைய ஏவுதலின் பொருட்டு அந்த வேலைக்காரர்கள் என்ன செய்திருப்பாங்க? கல்லணையை கட்டி முடித்திருப்பாங்க. இந்த அதனால தான் அதை எப்படி சொல்கிறாங்க? ஏவுதல் கருத்தா. கரிகாலன் ஏவணும், இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு அவருக்கு ஒரு தோணுன விஷயத்த மற்றவங்கள் மூலமாக அவர் செய்கிறார். பண உதவி அவர் செய்கிறார், வேலை இன்னொருவரால் செய்யப்பட்டது. இது வந்து ஏவுதல் கருத்தா. இன்னொன்று வந்து தானே செய்வது இயற்றுதல் கருத்தா. நம்மளே ஒரு விஷயத்தை செய்தோம், நானே எழுதினேன் அப்படின்னா அது வந்து எனது இயற்றுதல், என்னால் எழுதப்பட்டது. அப்போ இயற்றுதல் கருத்தா. சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. சேக்கிழார் அப்படிங்கிறவர் என்ன செய்கிறாரு? பெரிய புராணத்தை எழுதுறாரு, அவரை தானே எழுதுனது. அப்போ சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. அப்போ தானே செய்தது, அதனால இது வந்து இயற்றுதல் கருத்தா. ஆண் என்னும் உருபு பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் இடம்பெறும். உருபுல வந்து எனது ஆண் நம்ம பார்த்தோம்னா மூன்றாம் வேற்றுமையில் என்னெல்லாம் வரும்? மூன்றாம் வேற்றுமை வந்து ஆள் பார்த்தோம்னா அந்த ஆள், ஆண் இதெல்லாம் வந்து செய்யுள்ள வரக்கூடிய பெரும்பாலும் இடம்பெறக்கூடியது வந்து அந்த ஆண் உருபு தான். சரியா? எடுத்துக்காட்டு பாருங்க, புறந்தூய்மை நீரான் அமையும். இந்த ஆண் வந்திருக்கா, நீரான்.
ஒடு ஓடு ஆகிய மூன்றாம் வேற்றுமை உருபுகள் எதில் வரும்னா உடன் நிகழ்ச்சி பொருள்களில் வரும். அதாவது உடன் நிகழ்ச்சி, தன்னோடு சேர்ந்து நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. தாயோடு குழந்தை சென்றது, தாயோடு கூடவே சென்றது தான் உடன் நிகழ்ச்சி. தாய் செல்லும்போது கூட குழந்தையும் செல்கிறது. அந்த உடன், அந்த அமைச்சரோடு, அந்த ஒடு வருது, அமைச்சரோடு, தாயோடு, இந்த ஓடு, அந்த இதில் வந்து உடனிகழ்ச்சி பொருட்களில் வரும். அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றார்கள். அப்போது இதில் பயின்று வந்திருக்கக்கூடிய உருபு என்னது? ஒடு ஓடு. இப்போ இது மூன்றாம் வேற்றுமை உருபுக்கு சரியான எடுத்துக்காட்டுகள். இப்போ நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னா கூ. இது வந்து எதுலெல்லாம் வரும், என்னென்ன பொருட்களில் வரும் அப்படின்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருட்களையுமே இந்த கூ அப்படிங்கிற உருபு பயின்று வர்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தெரிந்து கொள்வோம்ல பாருங்கள். நான்காம் வேற்றுமை உருபுடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. இப்போ கூன்னு இருக்கிறதும் அதுக்கு பதிலாக ஆக அப்படிங்கிற வார்த்தையும் வரும். கூலிக்காக வேலை, கூலிக்கு வேலை அப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். அப்போது கூவும் வருது, ஆகவும் வருது. இந்த ரெண்டுமே நான்காம் வேற்றுமையினுடைய உருபுகள் தான். இப்போ அதனுடைய என்னென்ன பொருட்களில் வருது அப்படின்னு பார்க்கலாம். கொடை, முல்லைக்கு தேர் கொடுத்தான். முல்லைக்கு என்ன செய்கிறாரு? கொடையாக, பரிசாக அந்த தேரை கொடுக்குறாரு. அப்போ அதில் கொடை. பகை பாருங்க, புகை மனிதனுக்கு பகை. புகை வந்து மனிதனுக்கு, புகையை பிடித்தா அப்படின்னா அதுதான் மனிதனுக்கு பகையாக மாறும். அப்போது இதில் வந்து பகை அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. கபிலருக்கு கூவருதான், மனிதனுக்கு முல்லைக்கும் தான். கபிலருக்கு நண்பர் பரணர். இதில் வந்து நட்பு அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. தகுதி பாருங்க, கவிதைக்கு அழகு கற்பனை. கவிதைக்கான தகுதி என்னது? அந்த கற்பனை தான். இப்போ இதில் தகுதி அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. அதுவாதல், தயிருக்கு பால் வாங்கினான். அதுவாதல், தயிர் வந்து பால் வாங்கினான்னா பால் தான் தயிராக மாறுது, அதுவாதலாக மாறுது. பொருட்டு, தமிழர் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். பொருட்டு, அதன் பொருட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்தார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதனால தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். இதில் எல்லாத்துலேயுமே கூ அப்படிங்கிற வேற்றுமை உருபு வரதை நம்ம பார்க்கலாம். அது என்னென்ன பொருள்களில் வருது? கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. இப்போ முறையில் பாருங்கள், செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. செங்குட்டுவனுக்கு இதில் என்ன முறை வந்திருக்கு? அவனுடைய தம்பி முறை. இப்போ தம்பி. எல்லை, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். தமிழ்நாட்டுக்கு கிழக்கில் என்ன இருக்குது? வங்கக்கடல் இருக்குது. இப்போ இது வந்து எல்லை பகுதியை சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் அந்த பொருட்களில் வந்திருக்கு.
ஐந்தாம் வேற்றுமை பாருங்க, இன் இல் இவை வந்து ஐந்தாம் வேற்றுமையினுடைய உருபுகள். இது என்னென்ன பொருட்களில் வரும் அப்படின்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது அப்படின்னு 4 பொருள்களில் வரும். நீங்கள் பாருங்க, தலையின் இழிந்த மயிர். நீங்கள்னா தலையிலிருந்து முடி கொட்டுறதுல அது தனியாக முடி பிரிந்து வர்றது. அப்போ இது வந்து நீங்கள் அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. ஒப்பு, பாம்பின் நிறம் ஒரு குட்டி. ஒப்பு, தாயை போல தான் குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி பாம்பின் நிறத்தில் அதனுடைய குட்டி இருக்குது. அப்போ அது ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. எல்லை, தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். இது வந்து எல்லை பகுதியாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தோம். ஏது, சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். சிலேடை பாடுவதில் வல்லவர் ஏது அப்படின்னு கேட்கும்போது அதில் ஏது அப்படிங்கிற பொருள்லையும் இந்த ஐந்தாம் வேற்றுமை வருது. இப்போ இதில் நீங்கள் பாருங்கள், ஐந்தாம் வேற்றுமை உருவு என்னன்னு பார்த்தோம், இன் இல். இப்போ பாருங்கள், தலையின், பாம்பின், தமிழ்நாட்டின் வருதா? இன்னொன்று இல் அப்படிங்கிற வேற்றுமை உருவும் வரும். சிலேடை பாடுவதில் இல் வருதா? இந்த உருபுகள் இதில் பயின்று வந்திருக்கு. ஆறாம் வேற்றுமை பாருங்க, அது, ஆது, ஆ ஆகியவை ஆறாம் வேற்றுமை உருபுகள் ஆகும். இவ்வேற்றுமை உரிமை பொருட்களில் வரும். இந்த வேற்றுமை எந்த பொருளில் வரும் அப்படின்னா உரிமை பொருட்களில் மட்டும்தான் உரிமை பொருட்களையும் வரும். கிழமை பொருள், அந்த உரிமை பொருளை வந்து கிழமை பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமனது வில், அது வந்திருக்கா. நண்பனது கை. இப்போ வந்து நம்ம வந்து அது பயன்படுத்தின பொருட்களை மட்டும்தான் நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த ஆது ஆ இந்த உருபுகளை வந்து இக்காலத்தில் பயன்படுத்துவது கிடையாது. முற்காலத்தில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் இந்த ரெண்டு வேற்றுமை உருபுகளை நம்ம பயன்படுத்துவது கிடையாது. நம்ம ஆறாம் வேற்றுமையில் எது பயன்படுத்துகிறோம், அது அதை மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஏழாம் வேற்றுமை பாருங்க. ஏழாம் வேற்றுமைக்கு உரிய உருபு கண். மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற உருபுகளும் இதில் உண்டு. மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து கண். இடம், காலம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்களில் ஏழாம் வேற்றுமை உருபு இடம்பெறும். அதாவது இடத்தையும் காலத்தையும் பற்றி குறிக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே பொதுவாக இந்த ஏழாம் வேற்றுமை உருபாகிய கண் அப்படிங்கிற உருபு மறைந்து வரும். இப்போ பாருங்க, எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இரவின் கண் மழை பெய்தது, எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. இது வந்து சில இடங்கள்ல இந்த கண் அப்படிங்கிற வார்த்தை மறைந்து வரும், இதில் வெளிப்படையாக வந்திருக்கிறது. எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இரவின் கண் மழை பெய்தது. இப்போ பாருங்க, தெரிந்து கொள்வோம். இல் என்னும் உருபு ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் உண்டு. இல் அப்படிங்கிறத நம்ம ஐந்தாம் வேற்றுமையிலையும் பார்க்க முடியும், ஏழாம் வேற்றுமையில இருக்குது. நீங்கள் பொருள்கள், அதாவது அந்த பொருள்களில் தான் இதனுடைய அந்த வேற்றுமை வந்து மாறுபடும்.
நீங்கள் பொருளில் வந்தால் வந்து ஐந்தாம் வேற்றுமை என்றும், இட பொருளில் வந்தால் அது ஏழாம் வேற்றுமை என்றும் கொள்ள வேண்டும். அந்த பொருள்களில் வரும்போது நமக்கு சந்தேகம் வரும், இது வந்து ஐந்தாம் வேற்றுமையில் இருக்குது, ஏழாம் வேற்றுமையில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பார்க்கணுன்னா அதனுடைய பொருள்களை வைத்து நம்ம அதை வேறுபடுத்தலாம். எட்டாம் வேற்றுமை இது விழி பொருளில் வரும். படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே விழி வேற்றுமை என்கிறோம். இவ்வேற்றுமைக்கு என்று தனியே உருபு கிடையாது. முதல் வேற்றுமைக்கும் இறுதி வேற்றுமைக்கு, அதாவது எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. பெயர்கள் வந்து திரிந்து வழங்குவதும் உண்டு. அதாவது இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், அண்ணன் என்பது நம்ம எப்படி அழைப்போம்? அண்ணா. கூப்பிடும்போது அண்ணா அப்படின்னு கூப்பிடுவோம். புலவர் என்பதை எப்படி கூப்பிடுவோம்? புலவரே அப்படின்னு மாற்றி வழங்குவது தான் எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை என்னன்னு பார்த்தோம், விழி வேற்றுமை. அப்போ கூப்பிடும்போது அழைக்கும் போது அதை நீட்டி ஒலிப்போம். இதுதான் எட்டாம் வேற்றுமையாக வந்திருக்கு நமக்கு. இப்போ பாருங்கள், வேற்றுமை உருபுகளும் அவற்றின் பொருள்களும் தந்திருக்காங்க. நம்ம இப்போ பார்த்த அந்த பாடப்பகுதியை சுருக்கமாக தந்திருக்கிறாங்க. முதல் வேற்றுமை எப்படி சொல்லுவாங்க? எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. உருபு அதுக்கு கிடையாது. சொல்லுருபு பாருங்க, ஆனவன், ஆவான், ஆகின்றவன். பொருள் வந்து பயனிலை ஏற்றல். ரெண்டாம் வேற்றுமை உருபு என்னது? ஐ. சொல்லுருபு என்னது? இல்லை, அதுக்கு சொல்லுருபு கிடையாது. பொருள் வந்து செய்யப்படு பொருளாக வரும். மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஓடு, ஒடு. சொல்லுருபு கொண்டு, வைத்து, உடன், கூட. இதில் எல்லாமே மூன்றாம் வேற்றுமை உருபு பயின்று வரும். செய்யப்படு பொருள் வந்து கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி. நான்காம் வேற்றுமை கு. நான்காம் வேற்றுமை உருபு கு. சொல்லுருபு ஆக, பொருட்டு, நிமித்தம் இந்த இடத்துலலாம் வரும். பொருள் பாருங்க, கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, இதெல்லாம் அதனுடைய பொருள்களாக வரும். இப்படிதான். அது மாதிரி ஐந்தாம் வேற்றுமைக்கு எதுல எல்லாம் வரும்? நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏதுல வரும். ஆறாம் வேற்றுமை உருபு என்னது? அது, ஆது, ஆ. அதனுடைய அந்த பயனிலை பார்த்தோம்னா உடைய, கிழமை. ஏழாம் வேற்றுமை கண். எதில் வரும்? இடம், காலம். எட்டாம் வேற்றுமைக்கு விழி வேற்றுமை, அதனால அதுக்கு உருபு கிடையாது, உருபும் கிடையாது, சொல்லுருபும் கிடையாது. பொருள் வந்து வெளி வேற்றுமை, அழைத்தல் பொருளில் வரும். இந்த வேற்றுமை 8 வேற்றுமைகளையும் நீங்கள் எப்படி நினைவில் வைத்திருக்கிறேன் அப்படின்னா, இப்போ முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. ரெண்டாம் வேற்றுமையிலேருந்து தான் நம்ம எழுதணும். ரெண்டாம் வேற்றுமையிலேருந்து ஏழாம் வேற்றுமை உருபை வந்து நம்ம சின்னதாக ஒரு ஞாபகத்தில் வைத்திருக்க ஒரு முறை சொல்கிறேன். ஐ, ஆல், கு, அது, கண். அப்படி நீங்கள் வரிசையாக அந்த வார்த்தையை மனசில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும். ஐ, ஆல், கு, அது, கண். ஐ அப்படிங்கிறது ரெண்டாம் வேற்றுமை உருபு, ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சு எழுதலாம். இதை வந்து 2 தடவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக புரிந்து எழுத முடியும். நீங்கள் மனப்பாடம் பண்ணாதீங்க, அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை புரிந்து அதனுடைய எடுத்துக்காட்டுகளோடு படிக்கும்போது இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். நன்றி.